அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதி முதல் 2024 வருடம் ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி வரை ஒரு 48 நாட்களுக்கு மகர ராசியிலிருந்து கும்பராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு பிறகு சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்கிறார். பங்குனி மாதம் கிழக்கே உதயமாகிறார். சனி பகவான் மேல் செவ்வாய் பகவான் செல்லும் பொழுது ரிஷப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. ரிஷப ராசிக்கு களத்திர விரயக்காரகன் செவ்வாய். 12வது வீட்டிற்கும் 7வது வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த 45 நாட்களாக 9வது வீட்டிலே பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் 9ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரு நல்ல மாற்றம் தான். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரித்திருந்திருக்கும். கலத்தரக்காரகன் 10ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ரிஷப ராசி அன்பர்கள் கணவன் மனைவி இருவரும் ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தால், அல்லது நீங்கள் சுய தொழில், விவசாயம், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, வியாபாரமோ கடையோ வர்த்தகமோ இதே ஒரு சுய தொழில் கணவன் மனைவி இருவரும் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையான தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள், நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன வரவை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சாரத்திலே 10ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வரும்போது தொழில் வேலையில் பார்த்திங்கன்னா போட்டி பொறாமல் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, உங்களை உயர் அதிகாரிகள் உங்களை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் வேலையை அழுத்தம் கொடுக்கலாம். சக தொழிலாளர்கள் உங்களை பற்றி மேலதிகாரிகளிடம் போட்டு கொடுக்கலாம். அதனால் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் மற்றவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. போட்டி பொறாமல் கூடும். நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கிறீங்கன்னா எதிர் கம்பெனி எதிர் வேலை உங்களுக்கு எதிர்ப்பாக போட்டிகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
சனி செவ்வாய் இரண்டு பாவ கிரகங்கள் ஒரு வீட்டில் சேரும்போது கிரக யுத்தம். சுய ஜாதகத்தில் சனி செவ்வாய் இணைவு இருந்தால் குடும்பம், வாழ்க்கை, சொந்த பந்த உறவுகள், தொழில் வேலை போராட்டமாக அமைந்துவிடும். என்னப்பா இது வாழ்க்கை இப்படி இருக்குது, சொந்த பந்த உறவுகளிடமும் ஒரு நல்ல அந்நியவன்யம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளும் அந்நியவன்யம் இல்லை, சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இடமும் ஒரு நல்ல அந்நியவன்யம் இல்லாமல் தனித்து இருக்கக்கூடிய, தினந்தோறும் ஒரு மனிதன் புலம்பக்கூடிய நிலையை இந்த சனிச்செவ்வாய் கூட்டணி சுய ஜாதகத்தில் இருந்தால் ஏற்படுத்தி விடுவார். கணவன் மனைவி பிரிவை ஏற்படுத்தும், உடல் சக்தி குறையும், அடிபடுறது, கை கால்களில் இரத்த காயங்களை ஏற்படுத்துவது, பற்கள் எலும்பு வலி, சொத்துக்களில் தீராத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியது இந்த சனி செவ்வாய் கூட்டணி. அண்ணன் தம்பி ஒற்றுமை குறையும். கிரக சேர்க்கையில் சனிச்செவ்வாய் சேர்க்கை மிக கடுமையானது, கொடுமையானது. இந்த வருடம் கும்பராசியில் ஒரு 30 ஆண்டு காலத்திற்கு பிறகு சனிச்செவ்வாய் சேர்க்கை நிகழ்கிறது. தனி மனித சிந்தனை வெற்றிகள் குறையும், திருடர்கள் பயம், அரசு வேலை அரசியல்வாதிகளுக்கு தொந்தரவுகள் தரும், காற்றால் மேகங்கள் கலையும். ஒரு பக்கம் நல்ல மழை பொழியும், நல்லா பசுமையாக இருக்கும். ஒரு பக்கம் மழையே இல்லாமல் வறட்சியாக குடிநீருக்கே பற்றாக்குறையாக இருக்கும். அக்னி நெருப்பால் பயம் சேதம் ஏற்படலாம். வண்டி வாகன விபத்துகள் ஏற்படலாம். கடந்த ஜூலை மாதம் பெரும் ரயில் விபத்து ஏற்பட்டது. டிசம்பர் மாதம் பெருமழை வெள்ளம், பயிர் சேதம் ஏற்பட்டது. அப்போது பார்த்திங்கன்னா சனிச்செவ்வாய் பார்வையில் இருந்துச்சு. இந்த பங்குனி மாதம் சனிச்செவ்வாய் ஒரு ராசியில் கூட்டணி சேர போகிறாங்க. ரிஷப ராசிக்கு 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம். தொழிற்ஸ்தானத்திலே சனிச்செவ்வாய் கூட்டணி சேரும்போது சுய தொழில், சுய வியாபாரம், கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு திருப்தியான வருமானம், தொழில் விருத்தி, நல்லா சந்தோஷம் அடையலாம். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். நீங்கள் நினைச்ச மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. விரையாதிபதி 10ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சம்பளம் கிடைக்காது. ஒரு கம்பெனியில் நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு 10ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த மாதம் சம்பளம் வாங்கிக்கலாங்க அப்படின்னு கூட சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷப ராசி என்பதற்கு காட்டுகிறது. விரையாதிபதி எங்கே சஞ்சாரம் செய்தாலும் அந்த இடத்துல ஒரு விரயத்தை காட்டுவார்.
இந்த மாதம் வரக்கூடிய சம்பளம் அடுத்த மாதம் வாங்கிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக விட்டு பிடிக்கணும். போய் முதலாளிகிட்ட சண்டை போட்டிங்கன்னா சம்பளம் வாங்குவதற்கு நீங்கள் போராட வேண்டிய சூழ்நிலை கூட வந்துடும். அதனால் வந்து இந்த மாதம் விட்டு பிடிங்க. 10ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்து 4ஆம் பார்வையால் ஜென்ம ராசியை பரிசுகிறார். தைரியம் வீரியம் மேம்படும். எதிர்மறையான சிந்தனைகள் அகலும். நீங்கள் வந்து எதையும் தைரியமாக எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய நிலையில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. செவ்வாய் ஒரு ராசியை பார்த்தாலே அந்த ராசிக்காரர்கள் நல்லா கம்பீரமாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. செவ்வாய் பகவான் பாரி செய்யும்போது பல்வலி, கை கால் எலும்பு மூட்டு வலிலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. பல்வலி வந்துச்சுன்னா, எலும்பு கை கால் வலி வந்துச்சுன்னா மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்வது நல்லது. சனி செவ்வாய் குரு 3 கிரகங்கள் சுகஸ்தானமான 4ஆம் வீட்டை பரிசுகிறார்கள். ஒரு சிலர் வீடு கட்டலாம் அல்லது நிலபல சொத்துக்கள் பக்கத்து காடு பக்கத்து நிலமாக வந்துச்சுன்னா உங்களிடம் பணம் இருந்துச்சுன்னா அந்த நிலத்தை வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் சொத்து சுக நிலபல யோகத்தையும் இந்த 3 கிரக பார்வை 4ஆம் வீட்டிற்கு விழும்போது ரிஷப ராசி என்பதற்கு ஏற்படுகிறது. அல்லது நீங்கள் வீடோ மனையோ நிலமோ விற்கணும் அப்படின்னு விலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் ரிஷப ராசி அன்பர்களுக்கு உண்டு. 3 கிரகங்கள் 4ஆம் வீட்டை பரிசும் போது பெரும்பாலும் உடல் அசதி நீங்கும், சுக வேதனை ரிஷப ராசி அன்பர்களுக்கு நீங்கும். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. ரிஷப ராசி என்பர்கள் உங்கள் பிள்ளை தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன் திருத்துறேன் அப்படின்னு உங்கள் பிள்ளைகளை அதட்டாதீர்கள், அவர்களை பயமுறுத்தாதீங்க. அப்புறம் உங்கள் பேச்சை கேட்காமல் போயிடலாம். அப்பா பேச்சை பிள்ளை கேட்காமல் போகிறதுக்கு செவ்வாய் சனி கூட்டணி ஒரு காரணமாக இருக்கலாம். பெரும்பாலும் உங்கள் பிள்ளைகளை அதட்டாமல் இருப்பது ரிஷபராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய ஒரு 48 நாட்கள் சிறந்தது. ஏன்னா அங்கே வந்து கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். பிள்ளைகள் வழியிலும் பூர்வீக சொத்துக்கள் வழியிலும் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கண்டிப்பாக கேது பகவான் கொடுத்தே தீர்வார். 10ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து 5ஆம் வீட்டை பரிசெய்யும் போது உங்களுக்கு நேரம் கிடைச்சா குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். தினந்தோறும் காலையில் எழுந்தவுடன் விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தையும் செயலையும் தொடங்க உங்களுக்கு வந்து கேதுவால் பெரிய அளவு பாதக பலன் இல்லாமல் இருக்கும். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து சனி பகவான் மேல் சஞ்சாரம் செய்யும்போது கிரக யுத்தம் முழுமையாக தொழில் வேலையின் மூலம்தான் எதிர்வரக்கூடிய 48 நாட்கள் ரிஷப ராசி என்பதற்கு கிரக யுத்தம் நடைபெறும். தொழில் வேலையில் நீங்கள் வந்து கவனமாக தான் இருக்கணும். எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இப்போ வந்து போட்டி போடக்கூடாது. யாரிடமும் நீங்கள் வந்து போட்டி போட்டிங்கன்னா தொழில் வேலையில் நிறைய இழப்புகள், விரயங்கள் ஏற்பட்டுவிடும். ரிஷப ராசி அன்பர்கள் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். கரணம் தப்பினா மரணம் என்று சொல்லப்பட்டுள்ளது. 10ஆம் வீட்டில் 2 பாவகிரகங்கள் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் ஆத்திர அவசரப்பட்டீங்கன்னா உங்கள் தொழில் வேலை இழப்பு, வருமான இழப்பு, நிறைய விரய செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளையும் காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் நீங்கள் முதலாளி தான், 10 பேருக்கு வேலை கொடுக்கலாம், போட்டி பொறாமை இல்லாமல் இருக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் சனிச்செவ்வாய் விளையாண்டு விடுவார்கள். விரயத்திலே 12வது வீட்டிலே தனக்காரகன் குருபகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் ரிஷபராசி என்பர்கள் யாரிடமும் போட்டி போடாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை ஒன்று என்று இருப்பது உங்களுக்கு சிறப்பு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நண்பர்களே, நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.